வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ தமிழ்நாடு அரசு இது இந்த சூழலில் எதுக்கு செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஆளுநருக்கு ஒரு குடைச்சல் கொடுக்கவானும் தெரியல. இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வாங்கி கொடுத்து அந்த 4 வழக்கறிஞர்களுக்கு பாராட்டு விழா, அது முடிச்சு இந்த தீர்ப்பை வாங்கி முதலமைச்சருக்கு பாராட்டு விழான்னு அடுத்தடுத்த வாரத்தில் ஈவெண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கவர்னர் அதை எப்படி பார்ப்பாரு?
அவருக்கு என்ன, அவருக்கு தான் இப்போ அவர் போகிறதா இருந்தால் ஒரு மானமுள்ள மனிதனாக இருந்தால், நம்ம கவர்னன்றதை தாண்டி என்ன பண்ணுறோம்னா சாதாரண மனிதன், மான வெக்கம் சூடு சொரணை இருக்கிறவன் இவ்வளோ தூரம் வந்து இது பண்ணுவாங்க. அதாவது ஒரு சுருளிராஜன் படத்தில் ஒரு காமெடி இருக்கும். சுருளிராஜன் போய் பல இடங்கள்ல அல்ல எடுத்து ரொம்ப கேவலப்படுத்திடுவாங்க. வந்து அப்படியே அப்பாடான்னு ஒரு டீ கடையில் வந்து உட்காருவான். உட்கார்ந்த உடனே டீ கடைக்காரன் சொல்லுவான், யோ எந்திரியா, இல்லை எந்திரிக்கிறியா இல்லையா அப்படின்னு. உடனே பாப்பா, என்ன இந்த ஊரில் இன்னைக்கு தான் வந்திருக்கோம், இவ்வளோ மரியாதையாக இருக்குது நமக்கு அப்படின்னு பாப்பா. பார்த்தோன்னே, எந்திரிக்கிறியா இல்லை இப்போ ஏதாவது எடுத்து எரியவா அப்படின்னு. எப்படி பாப்பா, என்னடா பார்த்துட்டேன். அதுக்கு அடுத்து சொல்லுவான், எந்திரிக்கிறியா இப்போ சுடுதண்ணியை தூக்கி ஊற்றவா அப்படின்னு. யோ என்னையா அப்படி சொல்கிறேன்னு. யோ உன்னைய சொல்லையா, பக்கத்தில் இருக்க நாயே சொன்னேன். ஒரு
அந்த
நாய் ஒன்று ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கேன்.
உட்காந்துருக்கோம்
அவன் சொல்கிறவன் என்ன சொல்லணும், நாயே சொல்லணும்.
நான்
ஒருத்தன் அந்த டீ கிராமத்துலேயே ஒருத்தன் தான் டீ சாப்பிடவே வர்றான், அவனை நாய் மாதிரி ட்ரீட் பண்ணி அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இது நாசுக்காக சொல்கிறது தான். அதாவது அது எதுக்குன்னா வெளியூர்காரனுக்கு டீ தரமாட்டேன்றதை எப்படி சொல்லுவாங்கன்னா நாசுக்காக சொல்லுவாங்க. அதை வந்து நாயை சொல்கிற மாதிரி நாயை வைகிற மாதிரி வைவாங்க, இல்லை இவனை வைகிற மாதிரி நாயை வைவாங்க. கிராமத்தில் இந்த மாதிரிலாம் சிலேடைகள், இரட்டை அர்த்தங்கள் இதெல்லாம் இருக்கும். நகரத்துலேயும் இருக்கும். நகரத்தில் இருக்கிறது வேறு மாதிரி இருக்கும். அதுதான் இந்த பாராட்டு விழா
அடுத்து வழக்கறிஞர்களுக்கு தனியாக, முதலமைச்சருக்கே தனியாக, கல்வித்துறை,
தனியாக வைக்கிறது. இதெல்லாம் போறியா சுடுதண்ணியை தூக்கி ஊற்றவான்றது தான். அதை நீங்கள் கம்பேர் பண்ணி
அது உயர்கல்வித்துறைன்னு எல்லா துணை மந்திரியும் கூப்பிட்டு முதல் வரிசையில் உட்கார வச்சு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்து இவருக்கு அனுப்பி
ஆமாம் எடுத்து இவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாங்க, அவர்கள்லாம் பாராட்டு விழான்ற மாதிரியா இது பெரிய அளவு. இதுதான் வந்து தமிழ்நாடு பாணி. கத்தியின்றி ரத்தமின்றி சுடுதண்ணியை தூக்கி மூஞ்சில் ஊற்றி துரத்தி விடுறதுன்றது இதுதான். அது விரைவில் 2-3 நாளில் நடக்கும். எனவே வந்து போகிறப்ப எப்படி அது ஏற்கனவே நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடியே அதை பற்றிலாம் பேசியிருக்கோம். போகிறப்ப அவமானப்பட்டு தான் போவாருன்னு. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து அவமானன்றது வாழ்க்கையில் வந்து ஒரு விதியாக மாறிடும். என்ன தான் பெரிய பதவியில் இருந்தாலும் எவனும் மதிக்க மாட்டான்ற மாதிரி சில பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் இது. சரிங்களா? இப்போ வந்து என்னென்னா, இப்போ அனுப்பி விடுறப்ப இது அதாவது அவமானன்றது பொதுவான வார்த்தை அது. இப்போ இன்னும் ஒரு சில பேர் அவமானப்படலைன்றவங்கள நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அவர்களுக்கு ரோஷம் இல்லை, வெக்கம் இல்லைன்னா அதெல்லாம் ஊட்ட முடியாது. அது தானாக வரணும். அது இனிமே வயசான காலத்தில் எங்கே போய் வரப்போகுது? அவ்வளோதான். இனி பேக்கப் பண்ணி அனுப்ப வேண்டியதான். இந்த இப்போ வந்து பாஜக அகில இந்திய தலைவரே தேர்வு செய்ய முடியாத ஒரு நிலையில் அவங்க உட்காந்துருக்காங்க. அந்தளவுக்கு கேவலமாக அந்த கட்சி போயிட்டுருக்கு. முதல்ல அதை தேர்வு பண்ணணும், அதே இப்போதைக்கு முடியாது. அதற்கப்புறம் ஜியை வெளியே துரத்தணும். இந்த தலைவர் தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு தான் வந்து ஜி கொடுக்கக்கூடிய நெருக்கடியில் இந்த கவர்னர்லாம் மாற்றி விடுவாங்க. அது அடுத்தடுத்து நடக்கும்
மொத்தமாக அதாவது ஜியும் அமித்ஷாஜியும் இந்த குஜராத்தி லாபி எங்கெங்கெல்லாம் போஸ்டிங் போட்டாங்களோ எல்லாத்தையும் காலி பண்ணி ஃபுல்லாக ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறது ஃப்ரெஷ்ஷாக அப்படிங்கிற இது வருது.
அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இவங்க வந்து ஏற்கனவே ஒரு கவர்னரை போட்டாங்க, வயசான ஆள் ஐயர். அவரை போட்டோன்னே அவர் அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார்னு அவர் வந்த புதுசில் அதிமுக பீரியட்லேயே வந்து என்ன பண்ணார்னா, போய் இதை பார்க்குறேன், ஊட்டியில் இதுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், விருதுநகரில் இதை பார்க்குறேன் அதை பார்க்குறேன்னொன்னே செக் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு எடப்பாடி காலத்திலேயே, எடப்பாடியே தவழ்ந்து வந்த தவளப்பாடி.
குப்பை வாடுறதை செக் பண்ண போகிறேன்னு போய்
ஆனால் எடப்பாடி காலத்திலேயே அவர் சமாளிக்க முடியாமல் செக்ஸ் கேஸில் வச்சு அடித்த அடியில் 2 வருஷம் வாயையும் இதையும் பொத்திக்கிட்டு சத்தமே காட்டாமல் இருந்தால் அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. மகாராஷ்டிரா பஞ்சாபுக்கு தூக்கி போயிட்டாரு, முடிஞ்சு போச்சா.
பஞ்சாபுக்கு போய் அப்படி போயிட்டார். அப்புறம் ரிசைன் பண்ணிட்டாரு.
அதிமுகவில் உள்ள எடப்பாடியே இப்படி பண்ணும்போது
இல்லை, அதுக்கு முன்னாடி சென்னாரெட்டி மேலே வேற குற்றச்சாட்டெல்லாம்.
இருக்கு. சென்னாரெட்டிலாம் தெரிச்சு ஓட விட்டுது அந்த அம்மா. அதனால் கவர்னர்கள் வந்து அமைதி. அதே நேரத்தில் அந்த அம்மாவுக்கு பணிஞ்சு காலில் விழுந்ததுனால அந்த முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான பாத்திமா பீவி ராஜ வாழ்க்கை வாழ்ந்தது குடும்பத்தோட.
பாத்திமா பீவி,
40-50 பேரோட ஊட்டி, 40-50 பேரோட சம்மர் வந்தால் 2 மாதம் கேம்ப் ஊட்டியில் போட்டுரும். இப்போ மாநாட்டு இவர் நடத்துகிறார்ல, இங்கே போய் பாத்திமா பீவி கேரளாவிலேருந்து 5 கோச் வரும், 4 கோச் 5 கோச் வரும். வந்து அவங்க பூராமே சொந்தக்காரன் பூரா 1000-2000 பேர் இருப்பாங்க
இதெல்லாம் அரசு செலவில்.
செலவில். அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு 400 பேர், இவங்க 2 மாதம் தங்கிடுவாங்க. 400 பேர், 250லேருந்து 400 பேர் 2 மாதம் தங்கிடுவாங்க. டெய்லி அவங்களுக்கு அந்த கலெக்டர் இப்பயும் இருக்கார், ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவர் எனக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. நான் தமிழ் எக்ஸ்பிரஸில் இருக்கும்போது அந்த பேட்டியை பேரை போடாமல் நான் கொடுத்தேன்னு கொடுக்காமன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போட்டோம். என்னென்னா, எங்களால் தாங்க முடியல, டெய்லி கறி மீன் சிக்கன் யார் வாங்கி கொடுக்கணும்னா கலெக்டர் தான் அதுக்கு பொறுப்பு, ஊட்டி கலெக்டர். நொந்து நூலாகி 2 வருஷத்தில் அவர் வேணாண்டா ஓடிடலான்ற முதல் வருஷமாக அவர் தான் இருக்கார், ரெண்டாவது வருஷம் இருக்கார். ரெண்டாவது வருஷம் பப்ளிக்கில் ஓப்பன் பண்ணி விட்டார். எங்கெல்லாம் கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் ரொம்ப தாங்க இது பண்ண முடியலங்க, செய்தியை போட்டு விடுங்க, என் பேரை போட்டுறாதீங்க, இந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லி பாத்திமா பேபி இருக்க காலகட்டத்தில் 94 நினைக்கிறேன்.
அந்த மாதிரி சுகபோகமாக வாழ வச்சுதான் அம்மா. அப்புறம் அந்த அம்மாவும் நல்லா தின்னுட்டு ஏகப்பட்ட காசு அடிச்சுட்டு அது போச்சு. போய் இருந்துச்சா இறந்துருச்சான்னு தெரியல, கேரளாவை சேர்ந்த அந்த லேடி.
அவங்க கிட்டத்தட்ட இந்த பீரியட் வரைக்கும் இருந்தாங்க. அவங்க ஜெயலலிதாவை ஆக்கி வச்சு செல்லாதுன்ன பிறகு கோர்ட்டே காலி பண்ண பிறகு அப்புறம் அவங்களே போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் அந்த அம்மா,
சட்டம் தெரியாமல் யாருக்கோன்னா பரவாயில்ல, நீங்கள் நீதிபதியாக இருந்த ஆளுக்கே கன்விக்ட் ஆகி குற்றவாளின்னு சொல்லப்பட்டவங்க தேர்தலில் நிற்க முடியாதவங்களுக்கு எப்படி பதவி பிரமாணம் அப்படின்ற மாதிரி.
ஏன்னா அது காசு வாங்கின விசுவாசம், அந்த நன்றி சோறு தின்ன விசுவாசத்தில் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட கவர்னர்களும் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. அப்படி நீங்கள் ஆதரித்து போனீங்கன்னா உங்களுக்கு சோறு போடுவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒன்று எதுலேயோ முக்கி துரத்தி விட்டுருவாங்கன்றது கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இனியும் அப்படி தான் நடக்கும், இப்போயும் அதுதான் நடக்க போகுது.
பாப்போம் சார், ட்ரங்கு பெட்டி கொடுத்தவருடைய பதவி போச்சு, வாங்கினவருடைய
ஆமாம், என்ன எடுத்து அடுக்கி வச்சிட்டாங்க, எப்போ வேணாலும் போகலான்ற மாதிரி
டெல்லியில் புது வீடு கட்டிகிட்டு இருக்காரு கவர்னருங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படியே போய் அங்கே குடி புகுந்துட்டு நல்லபடியாக மகிழ்ச்சியாக அவர் ஆகட்டும்.
செட்டில் ஆயிடுவார்.
குடியரசு துணைத் தலைவரை கூப்பிட்டு எங்கள் தலைவன் வந்திருக்கான் இப்போ எரிங்க என்னதுக்கு அவரும் வாங்கிட்டு போறாருங்கிற மாதிரி தான் அது முடிஞ்சிருக்கு. அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுது? ஏன்னா பாஜக எதுவும் கருத்தும் தெரிவிக்கல, ஒன்றும் தெரிவிக்கல.
ஆள் இல்லை இல்லை, அண்ணாமலை இருந்தால் ஏதாவது ஒரு பொய் உருட்டை உருட்டிகிட்டு இருப்பாப்புல.
அண்ணாமலை போன பிறகு அண்ணாமலை வேற அமெரிக்கா போயிட்டாரு, அவர் அங்கேருந்து கருத்து சொல்லுவாரான்னு தெரியல.
பண்ணான்னா அது பண்ண முடியாது. இல்லை பாண்டேட்ட சொல்லிட்டு ஒரு வாரம் விட்டுருங்க, நான் வீடியோ போட்டு அனுப்புகிறேன், நீங்கள் போடுங்க அப்படின்னு.
இந்த தமிழிசை காசி போயிருக்காங்க போல இருக்கு. அங்கே வந்து அவங்க அப்பாவுக்கும்
எல்லாமே பரதேசம் போயிட்டாங்க. ஒருத்தன் காசி போயிட்டாங்க, ஒரு குரூப் வந்து அங்கே இமயமலைக்கு எல்லாம் வெறுத்து போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாமல் நொந்து நூலாகி எல்லாம் இமயமலை அங்கங்கே ஓடிட்டாங்க. தெரிச்சு ஓடுங்கடா அப்படின்னு. அதாவது கூட்டத்துக்கு நடுவில் குண்டை போட்ட மாதிரி ஆயிடுச்சு. தெரிச்சு ஓடி போயிட்டாங்க எல்லாம், ஒருத்தனை காணாம். வெயில் வேறையா, எங்கிட்டா ஓடி போயிருப்பாங்க. இனி மே மாதம் முடிஞ்சு தான் வருவாங்க எல்லாம்.
கவர்னர் ஊட்டிக்கு போனதுக்கும் அதுவும் இருக்கா
ஆமாம், இப்போ கவர்னர் ஊட்டிக்கு போகிறதுக்கு அது 3-4 நாள் அந்த மாநாடு முடிஞ்சோன்னே அப்படியே இருப்பார். ஒரு 10 நாள் இருந்துட்டு தான் வருவார். ஆனால் வேலைக்காரன் கூட மதிக்க மாட்டான். தட்டை எடுத்து இப்படி தான் போடுவான். ரொட்டியை இப்படி தூக்கி போட்டாலும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்பாத்தியை இங்கேருந்து தூக்கி போடுற மாதிரி இருந்துட்டு தான் வருவார். பார்க்கலாம். நான்
இல்லை. இப்போ கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி 20 பேரும் புறக்கணிக்கிறாங்கன்னா நமக்கு புரிஞ்சிக்க முடியுது. ப்ரைவேட் யூனிவர்சிட்டிலையும் பாதிக்கு பாதி வரலங்கிறத அப்போ இந்த கவர்னர் இது வரைக்கும் கொடுத்த மரியாதைங்கிறத அவர்கிட்ட இருந்த தீர்ப்புக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு பதவிக்காக கொடுத்தது.
இனி கொடுக்க மாட்டாங்க. இனி ஒரே நாளில் மரியாதை போகிறேன். எங்க இந்த ஆள் எங்கேயோ கடந்த ஆளுக்கு எப்படிங்க மரியாதை வருது? கவர்னர்ன்ற அந்த பதவி ஒட்டிகிட்டு இருக்கிறதுனால. இல்லைன்னா ஜோன் பப்படி வியாபாரியாக தானே பார்ப்பாங்க. பீகார்லேருந்து ஒரு ஜகப்பா வரான்னு வைங்க, அந்த கவர்னர் மாளிகை பக்கமே ஒரு நடந்து போகிறாருன்னு வைங்க, ஒரு பைய தூக்கிட்டு ஜோன் பப்படி வியாபாரி மாதிரி தான் இருப்பார். அவருக்கு என்ன எதுக்காக மரியாதைன்னா கவர்னராக இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே இருக்கார். இல்லைன்னா செவருக்கு வெளியில் ஜோன் பப்படி வியாபாரி மாதிரி தான் இருப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஆளை வந்து நீங்கள் ஏதோ பதவி தானே தீர்மானிக்குது. அப்போ அந்த பதவிக்கு அதிகாரத்தை பிடுங்கிட்டோம்னா, இப்போ காற்றடைத்த தலகாணியோடைய இது என்ன, இந்த காற்றை வச்சு தான் அந்த தலகாணி நிற்கும். இல்லைன்னா அது சப்பையாயிரும். அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, தண்ணி கூட பிடிக்க முடியாது அதில். அந்த மாதிரி தான் பதவியை அதிகாரத்தை பிடுங்கினோடனே அவங்க ஐயோ இவ்வளோ நாள் என்ன ஆட்டம் போட்ட நீ, என்னென்னத்தையோ பேசினேன். தமிழ்நாட்டில் வந்து கல்வி சரியில்லைன்னு சொன்ன அரைமெண்டல் இந்த ஆள் தான்.
போன வருஷமோ அதுக்கு முந்தின வருஷமோ அத்தனை பேரும் போனாங்க.
ஆமாம், அப்போ அதிகாரம் இருந்துச்சு போனாங்க.
அது தீர்ப்புக்கு
அப்போ தமிழ்நாடு அரசு தலையிடலை.
முன்னாடி
இப்போ தமிழ்நாடு அரசு முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் வந்ததுக்கப்புறம் ஏன் போகிறாங்க? புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ
அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி, டிஸ்மிஸல் அத்தாரிட்டி முதலமைச்சர் தான் போது உங்களுக்கு எதுக்கு கான்வொகேஷனுக்கு வேணா மூத்தவர்னு கூப்பிடணும்னா கூப்பிட்டுக்கலாம்.
போது அப்போ இவருக்கு எதுக்கு, இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அதை எதுக்கு கூப்பிட்றாங்க? அதுக்கும் கூப்பிட மாட்டாங்க. அது எதுக்கு? எந்த ரெண்டு அத்தாரிட்டி இல்லாத ஒரு ஆள் எதுக்கு கூப்பிட்றாங்க? அது சங்கி யூனிவர்சிட்டியில் வேணால் கூப்பிடுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நீ ரோட்டில் பீடா கடை வச்சுருக்கணும் கூட கூப்பிட்டு கான்வெகேஷன் கொடு, பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த ஆளை கூப்பிடாதுன்றது தெளிவாக இருக்கும்.
இது அதாவது இது நடக்கும்னு தெரிஞ்சா அவர் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டாரோ, எனக்கும் முதலமைச்சருக்கும் ஏதோ சண்டைன்னு பல ஊடகங்கள்ல பேசுறாங்க, இது முழுக்க முழுக்க தவறானது, உள்நோக்கம் கொண்டது, அப்படிலாம் எதுவுமே கிடையாதுன்னு 2 நாளைக்கு முன்னாடி அறிக்கை விட்டார். அதுக்கு முந்தின நாள் 2 மாசம் அதால கையெழுத்து போட்டார். அதெல்லாம் இந்த மாதிரி வராமல் போயிடக்கூடாது, ஒரு கூட்டத்தை கூட்டிடணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்ட முயற்சி அது.
அப்படி ஏமாற்றி தான் 2 மாதம் அந்த டக்கு டக்குன்னு கேது. இனி நீ போட்டு தான் ஆகணும். ஏன்னா அது உடனே 2 நாளில் போட்டு கொடுத்தாரு. இன்னும் ஒரு மாதம் ஆக்குவார். அப்படி இல்லைன்னா திருப்பி சுப்ரீம் கோர்ட்டில் உருட்டைக்கட்டையை எடுத்து சொருக வேண்டிய இடத்த சொருகிடுவாங்க. அதனால் அதுக்காக தான் அந்த இது பண்ணி நான் க்ளோஸ் அவர் க்ளோஸ்ன்னொடனே இருக்கவெல்லாம் தமிழ்நாட்டில் லூஸா, உங்கள் அப்பனே பார்த்தவங்க தாத்தனே பார்த்தவன்ற மாதிரி தமிழ்நாட்டில் உட்காந்துருக்காங்க. இதோட தமிழ்நாட்டோட வரலாறே வேறு, இதே வேறு. இங்கே வந்துக்கிட்டு இங்கெல்லாம் வந்து படம் காட்டுறவங்கெல்லாம் இருக்கவெல்லாம் லூஸு, நாங்கள்லாம் உட்காந்துருக்கோம். இங்கே படம் காட்டுவீங்க. இங்கே உள்ள வைஸ் சான்சலர்லாம் உடனே ஐயோ அப்படியா 2 பேரும் ஃப்ரெண்டா அப்படின்னு நம்பி இந்த மாநாட்டுக்கு போயிடுவாங்களாம். என்ன ஒரு லூசுத்தனம் பாருங்க. இந்த மாதிரி தான்
தீர்ப்புல கொண்டு போய் குடியரசுத் தலைவரை மாட்டி விட்டார். இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவரை கூப்பிட்டுட்டு வந்து ஆளே இல்லாத கூட்டம் போட்டீங்களேங்கிற லெவலுக்கு மாட்டி விட்டாருன்னா அதான் அமித்ஷா எப்படி பார்ப்பாரு.
கேவலம் தானே இது. இல்லை அந்த ஆளுக்கு ஒன்றும் மரியாதை கிடையாது. துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய தன்கருக்கு வந்து உச்சநீதிமன்றமே வந்து ஒரு சுவமோட்டோவாக ஒரு விஷயத்தை எடுக்குது. விரைவில் அதற்கான ஒரு பெரிய விஷயமா அது வரும். இப்போ அதுக்காக தான் இதெல்லாம் உடச்சி தள்ளுறதுக்கு தான் இப்போ பாக்கி இந்த விஷயம் வந்துருச்சு. அவன் அந்த லூசு பண்ணாடைங்க வந்து தாக்குதல் நடத்தி அந்த கிரிமினல்ஸ் வந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் காரணமாக இப்போ இது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இல்லைன்னா இந்நேரம் நெருக்கடி கொடுத்துருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஒரு இது போயிட்டு தான் இருக்குது. ஆர்எஸ்எஸ்க்கும் ஜிக்கும் ரொம்ப கொடூரமாக போயிட்டு இருக்கு மோதல். அது விரைவில் வெடிக்கும்.
அது முடிஞ்ச பிறகு தான் நீதித்துறையை நோக்கி மொத்தமாக இணைஞ்சி அவரை எப்படி அட்டாக் பண்ணலாங்கிறத
பண்ணலான்ற பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
பாப்போம் சார். ஒரு விரிவான ஒரு இடையில உங்கள் நேரத்துக்கு பெறுதலுக்கு மிக்க நன்றி சார்.